வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது கேது பகவான் சஞ்சாரத்தில் இந்த மூணு ராசி மக்களுக்கு அதீத நல்ல பலன் சார்ந்த அனுகூலத்தை அவர் தருகிறார். கேது பகவான் சஞ்சரிக்கும் போதெல்லாம் அவரின் தாக்கத்தால் அனைத்து ராசி மக்களின் வாழ்விலும் பல ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படுகின்றன. அது மட்டுமின்றி இந்த ராசியின் தாக்கம் தேசிய மற்றும் சர்வதேச அளவில் நடைபெறும் பொருளாதாரத்தில் தெரிகிறது. சில கிரக பெயர்ச்சியால் தங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை பெறுகிறார், மற்றவர்கள் கடினமான காலங்களில் செல்ல வேண்டியிருக்கிறது. பதினோராவது வீட்டில் பொதுவாக கேது கேது பகவான் அமர்ந்தால் பூர்வீகத்திற்கு மகத்தான ஆதாயங்களையும் எதிர்பாராத செல்வத்தையும் வழங்க அவரால் முடிகிறது. நம்பிக்கைகளில் கேது ஒரு மாயை மற்றும் முரட்டு கிரகம். இந்த கிரகம் எப்போதும் பிற்போக்கு நிலையில் இருக்கிறது. கடந்த ஆண்டு நடந்த கேது பெயர்ச்சி பதினோரு மாதங்கள் அனைத்து ராசிகளிலும் அதன் தாக்கம் காணப்பட்டது. இந்த வலைப்பதிவில் இந்த ஆண்டில் கேது பகவான் அடுத்த பதினோரு மாதங்களுக்கு இந்த சஞ்சாரத்தால் அனைத்து ராசி மக்களும் என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை நாம் பார்ப்போம். முப்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மதியம் இரண்டு மணி பதிமூணு நிமிட நேரத்திற்கு கேது பகவான் சுக்கிரன் துலாம் ராசியிலிருந்து விலகி வியாழன் கன்னி ராசிக்குள் நுழைந்தார். கேது பெயர்ச்சி சில ராசி மக்களுக்கு சிறப்பான பலன்களை அளிக்கும். மேலும் அடுத்த இன்றிலிருந்து அடுத்த பதினோரு மாதங்களுக்கு இந்த அற்புதமான பலன்களை அவர்கள் தொடர்ந்து பெறுவார்கள். சோதிடத்தில் கேது ஒரு நிழற்கிரகமாக இருந்தாலும் இந்த கிரகத்தின் தாக்கம் மக்களின் ஜாதகரண்ய உலக இன்பத்திலிருந்து பற்றின்மைக்கு வழிவகுக்கிறது. ஞானத்தை பெறுவதற்குண்டான இந்த ராசிகள் இதயம் சார்ந்து கடவுளிடம் தஞ்சமடைகிறார்கள். கேது ஒரு வகையான ஞான கிரகமாக அறியப்பட்டாலும் வாழ்வியல் தன்மையில் இவருடைய அனுசரணையும் அனுபவமும் முக்கியமாகிறது. இதனால் ஒருவருக்கு அவரின் கடந்த கால கர்மாக்களை நினைவில் வைக்கக்கூடிய தன்மையும் நினைவில் வருவதற்கும் இவர் ஏற்பாடு செய்கிறார். மிக முக்கியமாக இந்த கேது கிரகத்திற்கு உடல் இல்லை, தலை மட்டும் உண்டு. ஆகவே இவர் ஞானகாரகன் என்று அழைக்கப்படுகிறார். இவர் ஜாதகத்தில் இருக்கும் வீட்டின் அதிபதிக்கேற்ப தன் பலன்களை தருகிறார். கேது பகவான் ஒரு மதம் மற்றும் கர்ம ஆதிக்க கிரகமாக இருக்கிறார். ஒரு ஜாதகருக்கு நல்ல மற்றும் கெட்ட பலன்கள் வழங்குகிறார். கேதுவின் செல்வாக்கின் காரணமாக ஒரு ஜாதகரின் மனம் சிந்தனை எண்ணங்களால் சூழப்படுகிறது. இவர் ஆராய்ச்சி பணிகள் பெரும் வெற்றி அடைய முடியும். கன்னிராசியில் கேது பெயர்ச்சி நிகழும்போது யாருக்கு அதிர்ஷ்டம் பிரகாசிக்கிறது என்பதை இந்த பதிவில் நாம் பார்ப்போம்.
மேஷம் முதலில் நாம் பார்ப்போம். இந்த மேஷராசிக்காரர்கள் தெய்வீக மகிழ்ச்சியை பெறுவார்கள். கேது பெயர்ச்சியால் மேஷராசி மக்களுக்கு அடுத்த பதினோரு மாதங்களில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்கள் நிதிநிலை நன்றாக இருக்கும். உங்கள் வருமானமும் அதிகரிக்கும். உங்கள் உங்களது மற்றும் உங்கள் குடும்பத்தினுடைய தேவைகளை எளிதாக நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையிலான உறவு இனிமையாக இருக்கும் மற்றும் உங்கள் இருவருக்கும் இடையே பரஸ்பர புரிதல் அதிகரிக்கும். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே அன்பும் பற்றுதலும் அதிகரிக்கும். இது தவிர மேஷராசி மக்களுடைய தொழில் சார்ந்தவர்களும் இந்த நேரம் சாதகமாக செயலாற்றி நல்லதொரு ஆதாயத்தை அறுவடை செய்வார்கள். மேஷராசி மக்களுடைய வணிக வியாபாரத்தில் புதிய உத்திகளையும் திட்டங்களையும் வகுத்து செயல்படுவார்கள். இதனால் இவர்கள் குடும்பத்தினுடன் நல்ல மகிழ்ச்சியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அடுத்து கடகம். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு கேதுவின் பாக்கியம் கிடைக்கும். இவர்கள் புதிய வேலையை தொடங்குவார்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யும் எந்த வேலையும் வெற்றிகரமாக இருக்கும். இந்த காலம் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் சாதகமாகவும் ஆதாயம் தருவதாக இருக்கும். நீங்கள் இதுவரை உங்கள் உடன் பிறந்தவர்களிடமிருந்து விலகி இருந்தால் அவர்களுடனான உங்கள் உறவின் கசப்பு இப்போது நீங்கி நலமுடன் சேர்ந்து வாழக்கூடிய சூழலும் இருக்கிறது. கடகராசி மக்கள் எவரேனும் பொருளாதார ரீதியான மோசமான நேரத்தை சந்தித்தால் இப்பொழுது பணம் தொடர்பான விஷயங்களில் நீங்கள் நிம்மதியாக இருப்பீர்கள். குடும்பத்துடன் மத வழிபாட்டு இடங்களுக்கு செல்வதற்குண்டான சூழலும் இருக்கிறது. உங்கள் உடல்நிலை சார்ந்த விஷயங்களில் சற்று கவனமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. அடுத்து விருச்சிகம். விருச்சிக ராசி மக்களுக்கு கேது சஞ்சாரத்தின் போது அனுகூலமான பலன்களை பெறுவார்கள். வியாபாரத்தில் செய்யும் இந்த விருச்சிக ராசி மக்கள் ஒரு புதிய ஒப்பந்தத்தை பெறக்கூடிய சூழலும் இருக்கிறது. இது அவர்களுக்கு நிறைய லாபம் ஈட்டவும் தொழில் முன்னேறவும் வழி அமைத்து தரும். இவர்கள் நிதிநிலையை வலுப்படுத்தவும் உதவும். இவர்களது எந்த பணியும் இதுவரை தடைப்பட்டிருந்தால் அதை நிறைவேறும் நேரமாக இது இருக்கிறது. மற்றும் விருச்சிக ராசி மக்களுக்கு நிதி ஆதாயத்திற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றன. இருப்பினும் தேவையற்ற செலவுகளை செய்வதிலிருந்து விலகி இருக்குமாறும் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்றும் தங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. தங்களின் மன அழுத்தம் உங்களை ஆக்கிரமிக்க விடாமல் இருந்தால் நல்லது. இது தவிர உங்கள் மற்றும் தாயின் ஆரோக்கியத்தை நீங்கள் சற்று கவனமுடன் கவனித்துக் கொள்ள வேண்டிய சூழலும் இருக்கிறது. மேற்கூறிய மூன்று ராசி மக்களுக்கும் கன்னி ராசி நட்சத்திரத்தில் பயணம் செய்யும் கேது பகவானுடைய பலன்களை பற்றி நாம் இப்பதிவில் பார்த்தோம். இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலமுறையுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.